தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை பெய்து வருவதால் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மதன் அசோக்குமாரிடம் கேட்டு பெறலாம். மதன் அசோக்குமார், வணக்கம். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மழையின் அளவு எவ்வாறாக இருக்கின்றது? கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கின் அளவு எவ்வாறாக இருக்கின்றது? பொதுமக்களுக்கு ஏதேனும் எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றதா? முழுமையா பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. மேற்கு தொடர்ச்சி மலையில் திடீர் கனமழை, கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு. அருவி பகுதியில் குளித்துக் கொண்டிருந்த சுற்றுலா பயணிகளை பத்திரமாக வெளியேற்றிய வனத்துறையினர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இயற்கையின் சூழலில் அமைந்துள்ளதுதான் கும்பக்கரை அருவி. இந்த கும்பக்கரை அருவி முழுக்க முழுக்க வனத்துறையினரின் முழு கட்டுப்பாட்டில் உள்ளது. மேலும் கும்பக்கரை அருவிக்கு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியிலிருந்து வருடத்தின் பெரும்பாலான நாட்களில் நீர்வரத்து இருப்பதால் தேனி மாவட்டம் மட்டுமின்றி அண்டை மாவட்டங்களிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகள் பெரு அளவில் வந்து குளித்து மகிழ்ந்து செல்கின்றனர். இந்நிலையில் கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே மேற்கு தொடர்ச்சி மலை, கொடைக்கானல், வட்டக்கானல், வெள்ளகவி உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழை பெய்து வந்தது. இதேபோல இன்று காலை முதலே கும்பக்கரை அருவி பகுதியில் மழை பெய்து வந்ததால் சுற்றுலா பயணிகள் இன்று அனுமதிக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் மழையின் அளவை குறித்து வனத்துறையினர் ஒவ்வொரு மணி நேரத்திற்கு ஒரு முறை கண்காணித்து வந்த நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலையில் அதிக அளவில் மழை பெய்திருக்கிற வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் இருப்பதை அறிந்த அவர்கள் சுற்று கும்பக்கரை அருவியில் குளித்துக் கொண்டிருந்த சுற்றுலா பயணிகளை அருவி பகுதியிலிருந்து வெளியேற்றுமாறு தேவரப்பட்டி வனச்சரகர் டேவிட் ராஜன் உத்தரவின்படி வன ஊழியர்கள் வன அருவி பகுதியில் குளித்துக் கொண்டிருந்த சுற்றுலா பயணிகளை வெகுவாக வெளியேற்றினர். இந்நிலையில் சுற்றுலா பயணிகள் வெளியேறிய ஒரு சில மணி நேரங்களில் கும்பக்கரையில் மிகப்பெரிய அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் அருவி பகுதியில் ஆர்ப்பரித்து வெள்ளம் கொட்டி வருகிறது. இதனால் அருவி பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் செல்லவோ செல்பி எடுக்கவோ தடை விதிக்கப்பட்டுள்ளது. அருவி பகுதியில் முழுவீச்சில் வனத்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் தேவனப்பட்டி வனச்சரகர் டேவிட் ராஜன் மறு அறிவிப்பு வரும் வரை அருவிக்கு சுற்றுலா பயணிகள் யாரும் வந்து ஏமாற்றம் அடைய வேண்டாம் எனவும், அதே போல அருவி செல்லுகிற பாம்பாற்று பகுதியில் குடியிருக்கக்கூடிய கிராம மக்கள் ஆற்றை கடக்கவோ ஆற்று நீரில் குளிக்கவோ ஆற்றை பயன்படுத்தவோ வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார். பிரீதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மதன் அசோக்குமார்.